கடைசி வரைக்கும் முதிர் கன்னியா இருந்து வாழ்ந்திருக்கணும். உடனே டேய் பொறுக்கி புறம்போக்குன்னு இதெல்லாம் யூடியூப். எந்த ஆம்பளையும் யோக்கியனும் கிடையாது. எல்லா தொழிலையுமே வந்து பெண்கள் வந்து சீரழிக்கப்படுறாங்க. வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எத்தனையோ வீடியோக்களை எத்தனையோ விதமா எப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு போடுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி ஒரு கமெண்ட் பண்றதுக்கு தயங்குறீங்க நண்பர்களே. இப்போ நான் நேரா விஷயத்துக்கு வரேன். இப்போ நடந்த அண்ணன் சீமானோட விஷயங்கள் தான். அப்படியே அந்த பொண்ணு விஜயலட்சுமி உண்மையாவே காதலிச்சிருந்தா அவங்களுக்கு உண்மையாவே பழகி அவன் என்னதான் முரடனா இருந்தாலும், என்னதான் குடிகாரனா இருந்தாலும், என்னதான் பொறம்போக்கா இருந்தாலும், என்னதான் பொறுக்கியா இருந்தாலும், என்னோட காதல் நான் உண்மையா நேசிக்கிறேன், என்னோட காதல் நான் கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன், என்னோட காதல் முக்கியமானது, என்னோட காதல் வந்து அன்பானது, அவரை தவிர நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், விரும்ப மாட்டேன், கடைசி வரைக்கும் முதிர் கன்னியா இருந்து வாழ்ந்திருக்கணும். அப்படி வாழல. அப்போ உங்களோட குறிக்கோள் இந்த மனுஷன் வளர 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 இந்த ஆளுகிட்ட இருந்து நம்ம பணம் கொடுக்கணும், இவர்கிட்ட இருந்து நம்ம பணம் பறிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுட்டு கடந்த பதினாலு வருஷமா வந்து அவர் மேல அவதூறு வழக்கு, அவதூறு கேவலம், எவ்வளவு அசிங்கமாலாம் நீ பேசியிருக்க தெரியுமா? உடனே டேய் பொறுக்கி புறம்போக்குன்னு இதெல்லாம் யூடியூப்ல போடுறாங்க, சேனல்ல ஒளிபரப்புறாங்க. அதுக்கு ஒரு கண்ட்ரோலு, அதுக்கு ஒரு தடையே கிடையாது. நாங்க போட்டா மட்டும் கண்டென்ட் சரியில்லை, தலைப்பு சரியில்லை, அட்டப்படம் சரியில்லைன்னு எங்களுக்கு காப்பிரைட் வந்துடும், ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. அப்ப அந்த பொம்பளை பேசுற பேச்சு யாராவது கூட இருந்து கேட்க முடியுமா? ஒரு கணவனா வரப்போறோம்னு நினைக்கிற, உன்னை ஏமாத்திட்டான்னு சொல்ற, உன்னை கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்ற, கற்பழிச்சிட்டான்னு சொல்ற, நீ கருவை கலைச்சேங்கிற அப்படிப்பட்ட மனிதன் கூட அன்பா பேசி அன்பா பழகி அன்பா இருந்து கடைசி வரைக்கும் நீ முதிர்கனியாவே இருந்துடலாம். ஆயிரம் பேருக்குள்ள பழகுறது, ஆயிரம் பேரு கூட பணத்தை புடுங்கிறது, உனக்கு எப்ப எல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்ப யார்கிட்டயாவது பேசுறது, ஒரு அரசியல்வாதியை உங்களுக்கு தூண்டி கொடுக்க சொல்றது, அவங்க உங்களை அழைச்சிட்டு வர்றது, பிரஸ் மீட் வைக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தா அவரு கூட உனக்கு என்ன தகுதி இருக்கு? எந்த ஆம்பளையும் தவறானவனா பழகிறவன் கிடையாது. ஆனா எந்த ஆம்பளையும் யோக்கியனும் கிடையாது. அதே மாதிரி எந்த பொம்பளையும் வந்து தவறானவளா இருக்கிறது கிடையாது. ஆனா எந்த பொம்பளையும் வந்து யோக்கிச்சும் கிடையாது. அது ஆண்டாண்டு காலமா அரசியல்வாதிகள், சினிமாக்காரங்க அத்தனை பேரும் எல்லா தொழிலையுமே வந்து பெண்கள் வந்து சீரழிக்கப்படுறாங்க. அதுக்கு பல சங்கங்கள் வந்தது, பல சங்கங்கள் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்க, பலருக்கு இதை செய்யறேன் அதை செய்யறாங்க. இதையெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு பொம்பளை காதலிக்கிறாங்களா, கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, வாழ்ந்தாங்களா, சந்தோஷமா இருக்கணும். ஒருத்தரை பழி வாங்கணும், ஒருத்தர் வந்து இழிவுபடுத்தணும், ஒருத்தர் வந்து அசிங்கப்படுத்தணும்னு ஆயிரம் பேர்கிட்ட போயிட்டு அவன் தான் என்னை கற்பழிச்சு அவனுக்கு தான் இந்த குழந்தை உண்டாச்சு அப்படின்னா நீ என்ன பண்ணிக்கணும்? நீ வந்து ஆறு குழந்தைய ஏழு குழந்தைய கருவு கழிச்சே வச்சிருக்கூடாது. அந்த குழந்தைய நீ பெற்றிருக்கணும். நீ ஊருக்கு போயிடணும், ஒரு வருஷம் காணா போயிடணும்.
ஒரு வருஷம் பொறுத்து குழந்தையோட வரணும். அந்த குழந்தைய எடுத்துட்டு கோர்ட்ல வந்து நிக்கணும். அவரோட டிஎன்ஏ செக் பண்ணுங்க, என்னோட டிஎன்ஏ செக் பண்ணி இந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பான்ட்டு அப்படி கேட்டிருக்கணும். அப்பா அவர் பணம் கொடுக்கும் போதெல்லாம் அவர்ல சாதாரண விட்டுடுவ. இப்ப வந்து இந்த ஆளுங்கட்சி வந்த பிறகு உன்னை தோண்டி எடுத்து தேடி பிடிச்சி வீரலட்சுமிக்கு அஞ்சு லட்சுமி அந்த லட்சுமி இந்த லட்சுமி உனக்கு சப்போர்ட் விடுறாங்க. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு உன் கூட அவர் வந்து வாழ முடியும்? தமிழின போராளிகளுக்காக, தமிழ் மக்களுக்காக, உலகத்தில் வாழுற அத்தனை பேருக்கும் ஒரு தலைவனா ஏற்றுக்கொண்டு ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டுகளை வாங்கி இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா அரசியல்ல எத்தனை திட்டி எத்தனை சண்டை அத்தனையே தாங்கிட்டு மேடையில பேசுற பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாம இங்க உள்ள அரசியல்வாதிகளை அங்கங்க யூடியூபர்களை விட்டு கிண்டல் பண்றதும் கேலி பண்றதும் அசிங்கப்படுத்துறதும் இதையெல்லாம் காரணமே வந்து இந்த பொம்பளை தான். யார்? விஜயலட்சுமி தான். இந்த விஜயலட்சுமி மட்டும் அவரு கொடுக்கிற பணத்தையோ அவரு கொடுக்கிற அன்பையோ அவரு கொடுக்கிற பாசத்தையோ வாங்கிட்டு ஒழுங்கா இருந்தா உனக்கு இந்த நிலைமை கிடையாது. அவர் உன்னை நாடி வரும்போதெல்லாம் நீ வேற ஒருத்தன் கூட இருந்த, உன்னை திருத்த பலமுறை அவர் முயற்சி பண்ணாரு. நீ கொஞ்சமாவது மாறுவ அப்படிங்கிற எண்ணத்துல கனவுல இருந்தாரு. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு அரசியலுக்கு வந்தாரு. அரசியல்ல நிறைய இங்க திருட்டு வேலை நடக்குது. அரசியல்ல நிறைய கொள்ளடிக்கிறாங்க. மக்களை திருடி, மலையை திருடி, மரங்களை திருடி, என்னென்னவோ வழிபறி கொல்ல அது இதுன்னு நடந்துகிட்டு இருக்கா. தட்டி கேட்க ஒரு தலைவனா வந்து குதிச்சு இன்னைக்கு மேடையில பேசி ஒவ்வொரு நாளும் வெயில் மழை வெள்ளன்ட்டு அவர் போயிட்டு நீந்தி போய்கிட்டு இருக்காரு. அவர் காலை பிடிச்சி எடுக்கிறது தான் உன்னோட வேலையா? அதுக்குதான் அவரை காதலிச்சியா? உண்மையான நட்பு தெரியுமா? உண்மையான அன்பு தெரியுமா? ஒருத்தர் நம்மளை வெறுத்துட்டு போறாங்கன்னா அவங்கள விட்டுட்டு அவங்கள நினைச்சு வாழுற வாழ்க்கை இருக்குல்ல, அதுதான் வாழ்க்கை. ஒருத்தர் நம்மளை ஏமாத்திட்டானா அவனை விட்டு ஒதுக்கிடணும். அவன் பார்க்க போலாம் நம்ம காதலிச்சான் நம்மளை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வரணும். நம்ம சொல்லி சொல்லி அவங்களை குத்தக்கூடாது. என்ன பொம்பளை, என்ன பொம்பளை, காதல்னா உனக்கு தெரியுமா? அந்த காதலுக்காக வாழ்ந்த எத்தனை பேர் இறந்துட்டாங்க தெரியுமா? ஒரு முறை காதலிச்ச எத்தனை நடிகர்களை நான் பார்த்திருக்கேன், இதுவரை கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க. எத்தனை நடிகர்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய பத்திட்டு ஏமாந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வீதிக்கு வந்து இப்படி அசிங்கப்படுத்துறாங்களா? ஒரு மனிதனை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு அளவு கிடையாதா? மீண்டும் மீண்டும் அசிங்கப்படுத்தணும், மீண்டும் மீண்டும் உனக்கு பணம் கொடுப்பாரு, மீண்டும் மீண்டும் உன் கூட வாழ்றதுக்கு ஆசைப்படுறாரு. கோர்ட்டு கேசுன்னு எத்தனை கேஸ் எத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டுடுவீங்க. என்னை எடுத்துங்க, நான் அனாதையா வந்தேன், எனக்கு சோறு போட ஆளு கிடையாது, எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க, என்னை அனுசரிச்சாங்க, நான் இஸ்லாத்துல மாறினேன், அதன் பிறகு சொந்தமா வீடு கட்டினேன். என் வீட்டுல நண்பன்னு சொல்லி மூன்றரை பவுன் நகையை திருடிட்டு போயிட்டாங்க. ஒரு நண்பன் வந்து அது போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் ஆகி பல வருஷம் ஆச்சு, இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. அந்த நகையை கண்டுபிடிக்க முடியல. அந்த போலீஸ் யாரும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. வானாவரத்துக்கு மீன் வாங்க போயிட்டு வண்டியை லாக் பண்ணிட்டு போனாங்க. வண்டி டூ வீலரு காணாத போயிடுச்சு. கம்ப்ளைண்ட் போட்டு கொடுத்தாங்க, வண்டியை கண்டுபிடிக்க முடியல.
இப்ப பதினேழாயிரம் ரூபாய்க்கு நான் போன் வாங்கி இந்த யூடியூப்காக நான் கஷ்டப்பட்டு அந்த யூடியூப்பை எப்படியாவது சம்பாதிக்கணும், அதுல வருமானம் வரணும், என் திறமையெல்லாம் வெளியிடணும்னு பார்த்தா பழகு நண்பனே பழகுனவனே என்னோட போனை வந்து புடுங்கிட்டு போயிட்டான். அது போயிட்டு கே லெவல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு எஃப்ஐஆர் காப்பி என்கிட்ட இருக்கு, அதை கண்டுபிடிக்க முடியல. ஆனா பணக்காரவங்க இருக்கப்பட்டவங்க இந்த செயினை காணா போச்சுன்னு சொல்லியிருந்தா செயினை கண்டுபிடிச்சு கொடுத்துருப்பாங்க, போட்டோவில் காட்டியிருப்பாங்க, வீடியோவில் காட்டியிருப்பாங்க. அந்த பைக்கை கண்டுபிடிச்சிப்பாங்க, அதை போட்டோவில் காட்டியிருப்பாங்க, வீடியோவில் காட்டியிருப்பாங்க. என் போனை கண்டுபிடிச்சாங்க, வீடியோ அந்த போன் எங்க இருக்குங்கிற வரைக்கும் நெட்ல வந்து கண்டுபிடிச்சிடலாம், பாத்துடலான்ட்டு இன்னும் நண்பர்கள்லாம் சேஸ் பண்ணி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் நான் வந்து மனம் நொந்து போய் தான் இதை பேசுறேன். இதுக்கெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு வேலை இல்லாம வெட்டி இல்லாம ஒரு வீட்டுல போயிட்டு ஒரு குற்றப்பத்திரிக்கை ஒரு தகவலை தெரிவிக்கிறீங்க. அவங்க வீட்டுல ஆள் இருக்காங்க. சாதாரண மனிதர்களா இன்னைக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துறாங்க. காவல்துறை இவ்வளவு கேவலமாவா இருக்கும்? ஒரு மனிதனை பழி வாங்கினா நேருக்கு நேரா மோது, நேருக்கு நேரா அவனை பழி வாங்கு, நேருக்கு நேரா அடி, அது நல்லது. கையில அதிகாரம் இருக்கு, கையில திமிரு இருக்கு, நம்ம நினைச்சா எதையும் சாதிச்சலான்ட்டு நீங்க அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அந்தந்த மக்கள் காரி துப்புறாங்களா, அது கூட உங்களுக்கு தெரியல. ஒட்டுனியா வந்துட்ட, ஒட்டுட்டேயா, இதோ ஆதாரம் இருக்கு, நீ போட்டோ எடுத்துட்டு வந்துட்ட, அவங்க வரல, அவ்வளவுதானே. இதை கேட்டு கோர்ட்டில் சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஒட்டுனவன் கிழிச்சது யாரு? அவங்க வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க, அவர் பார்த்திருப்பாரு, கிழிக்க சொல்லியிருப்பாரு. அது கிழிச்சல தப்பா? கிழிச்சதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை தேவையா? இவ்வளவு ஆர்ப்பாட்டம் தேவையா? எத்தனை கைதிகள், எத்தனை குற்றவாளிகள் எங்கெங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எப்படி எல்லாம் மக்கள்கிட்ட ஒளிஞ்சு வாழுறாங்க, அதுக்கெல்லாம் துணை போற இந்த அரசாங்கம் இந்த சீமான் வழக்குல மட்டும் இவ்வளவு கானு கவனம் செலுத்தி அவங்க வீட்டுல போயிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி, அவரெல்லாம் நண்பர், எனக்கு பழக்கம், அந்த முன்னாள் ராணுவ அதிகாரி இருக்காரு, அவருக்கு நல்ல பழக்கம். ஏன்னா என் வீட்லயும் என் அண்ணன் தம்பி மா சித்தப்பன் பெரியப்பெல்லாம் நிறைய பேர் அஞ்சு பேர் ஆறு பேர் வந்து அண்ணன் பிள்ளைங்களாம் மிலிட்டரியில தான் இருக்காங்க. அந்த மிலிட்ரி மேனை வந்து அவ்வளவு கேவலமா பிடிச்சி இழுத்துட்டு போய் அடாடாடாடா என்னென்ன பொய் கட்டி எத்தனை குற்ற வழக்கு எத்தனை பிரச்சனைகள், இதையெல்லாம் நீங்க வந்து செய்யறீங்களே, இது அநியாயம் இல்லையா? உனக்காகவும் உன் மண்ணுக்காகவும் உன் மனிதனுக்காகவும் சங்கதிகளுக்காகவும் போராடி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு சீமான் மேல பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, காலையிலையும் மாலையிலையும் காது கூசுற அளவுக்கு பேசுறீங்க. ஒரு பக்கம் பொம்பளைங்க உட்காந்து பேசுறாங்க, ஒரு பக்கம் ஆம்பளைங்க வந்து கழுவி கழுவி ஊத்துறானுங்க. நான் கேவலங்க, தயவு செய்து விட்டுடுங்க. இப்ப கோர்ட்ல வந்து தடை உத்தரவு போட்டிருக்கு, அது தடை உத்தரவோ இல்ல அடுத்தது அவங்க கேள்வி விசாரிப்பாங்களோ, அவங்க வந்து அந்த நியாயத்தை கேட்பாங்களோ, அது அல்ல கணக்கு. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமி.